தலைவர்களே மாநில சட்டமன்றம் மற்றும் ஆளுநர் அமைச்சரவை இந்த மூன்றுடைய கோரிக்கைகளுக்கு நான் பதிலளிக்க வேண்டியவனாக இருக்கிறேன் மாநில சட்டமன்றம் குறிப்பாக ஒரு காலத்தில் சென்னை ராஜ அணியாக இருந்த சரி அதற்கு பிறகு சென்னை மாகாணமாக இருந்தபோது சரி இன்றைக்கு சென்னை மாநிலமாக தமிழ்நாடாக இருக்கிற காலத்தில் சரி ஒவ்வொரு முறையிலேயும் ஒரு வரலாற்றை படைத்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வரலாற்று புருஷர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள் வனங்கள் அரசியலில் இருந்து வரலாற்று அந்த சாசனம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அது இன்றைய வரையிலே ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது அதற்கு பிறகு காங்கிரஸ் தலைமையிலே அமைந்த அந்த ஆட்சியும் பல்வேறு திட்டங்களை கல்விக்கு காமராஜர் என்கிற கொண்டு வந்து இந்த சமுதாயத்திலே நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு பேர் பேரை படிக்க வைத்த ஒரு வரலாற்றையும் இந்த அவையில் அவர் செய்து விட்டு போயிருக்கிறார்கள் அதற்கு பிறகு அது என்ன அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது இந்த மன்றத்தில் வரலாற்று சிறப்பு மிக்கின்ற இந்த நாட்டுக்கு இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது இந்திக்கு இங்கே இடமில்லை என்று சொன்னது சுயமரியாதை திருமணங்கள் சட்டமாகும் என்று அறிவித்தது இந்த மூன்றையும் அறிவித்து அந்த சட்டமன்றம் அறைக்கு புகழ்பெற்றது அந்த மூன்றையும் அண்ணா அவர்கள் படித்தபோது நான் எம்எல்ஏ அல்ல ஆனால் மேலே உட்கார்ந்து பார்த்தேன் சட்டங்களை அறிவித்து அறிவித்துவிட்டு அண்ணா அவர்கள் ஒரு உணர்ச்சி பிரதிகளை சொன்னார் நான் தமிழ்நாடு என்று சொல்லுவேன் வாழ்க என்று சொல்ல வேண்டும் என்று அவையில் மூன்று முறை நான் சொல்லுவேன் நீங்கள் வாழ்க்கை செய்தார் பிறகு அண்ணா அவர் சொன்னார் இனி எந்த கொம்பனாலும் யார் வந்தாலும் இதை அழித்து எழுத முடியாது என்று தெரிவித்துவிட்டு ஒரு சாசனத்தை படைத்தார் அவருக்கு பின்னாலே வந்த கலைஞர் அவர்கள் வரலாற்று புகழ்மிக்க பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தார்கள் அதே நேரத்தில் அவர்களுக்கு வேண்டிய சலுகைகள் ஒரு கான்ஸ்டியூஷன் கொண்ட சம்பந்தப்பட்ட மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்து அதற்காக ஒரு கமிட்டியை போட்டு அதனுடைய ரெக்கமெண்டேஷனை கொண்டு நிறைவேற்றி அதற்கு பிறகுதான் மற்ற சட்டமன்றங்கள் எல்லாம் கண்விழித்து கொண்டன ஆகவே மாநிலங்களுக்கு சுயாட்சி வேண்டும் என்கிற ஒரு உணர்வை ஆற்றலை ஊட்டியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையிலே எத்தனையோ சாதனைகள் சொல்லிக் கொண்டே போகலாம் தலைவருடைய சாதனைகள் அவ்வளவு செய்து புகழ்பெற்று பெற்று பெண்களுக்கு பஞ்சாயத்துக்களே முப்பத்தஞ்சு வருஷம் ஒடுக்க வேண்டும் என்று காட்டியவர் இப்படி பல திட்டங்களை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அதற்கு பிறகு வந்திருக்கிற நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் வந்து நான்காண்டு காலத்துக்குள்ளாக ஒரு பெரிய அரசியல் விவாதத்தை உருவாக்கி அதை நிலைநாட்டி இருக்கிறார் அரசியல் சட்டத்தில் மூன்று பிரிவாக வைத்தார்கள் அம்பேத்கர் அவர்கள் அண்ட் ஜூடிஷியூட்டி இந்த மூன்று தான் அரசியல் சட்ட சமுதாயத்தில் இருக்கும் அரசியல் சட்டப்பவர் ஒன்று ஒன்றுக்கொன்று இதுகோசு உயர்ந்ததா அது உயர்ந்ததா என்று சொல்ல முடியாது ஆனால் ஒன்றுக்கு ஒன்று காந்த சக்தி இருப்பதை போல் இருக்கும் அந்த இருந்தாலும் மாநில சட்டமன்றம் தனித்தன்மை வாய்ந்தது இந்த மன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் சட்டம் அந்த சட்டத்தை சரியில்லை கையெழுத்து போடுகிறவர் கவர்னர் அந்த கவர்னர் என்ன செய்கிறார் அந்த கையெழுத்து போட மாட்டேன் என்று அனுப்புகிறார் ஆனால் மறுபடியும் அதே சட்டத்தை நிறைவேற்றினால் கவர்னர் சொன்ன அறிவுரை ஏற்றும் ஏற்காமலும் அது நம்முடைய இஷ்டம் நிறைவேற்றினால் அதை அப்புறான கையெழுத்து போட்டாக வேண்டும் கவர்னர் ஆனால் அப்படி ஒரு முரண்பாடு வங்கத்தில் இருந்தது அப்படி ஒரு முரண்பாடு கேரளாவில் இருந்தது அப்படி ஒரு முரண்பாடு பல இடங்களிலே இருந்தது ஆனால் ஏ பஞ்சாபிலே கூட இருந்தது அந்த முரண்பாடு இங்கே நமக்கு வந்தது இங்கே ரவி அவர்கள் வந்தார்கள் ஆனால் எல்லோரிடத்திலும் கவர்னர் செல்லுபடியானார்கள் ஆனால் தளபதி இடத்திலே செல்லுபடியாகவில்லை என்ன செய்கிறீங்களோ செய்யுங்கள் ஆனால் என் சட்டமன்றம் உயர்ந்தது நான் இருப்பேன் நாளைக்கு ஒரு நூறுபா வரலாம் ஆனால் மன்றத்தினுடைய மாண்பு பெரியது எங்கள் அதிகாரம் பெரியது இது சட்டமன்றத்துக்குள்ளே கேள்வி கேட்பதற்கு யாருக்கு உரிமை கிடையாது இங்க என்ன பேசினாலும் நம்ம கேஸ் போட முடியாது ஆனால் ரோட்ல பேசினா கேஸ் போட முடியும் அதுதான் சட்டமன்றம் அதற்கு பிறகு அந்த கவ முடியே முடியாது என்று சொன்னார் முதல் முதலாக இந்திய அரசியல் சட்டத்தில் கவர்னர் சட்டமன்ற நிறைவேற்றிய அந்த தீர்மானம் போடுவா வேண்டாம் உச்ச நீதிமன்றத்தில் நாடிய முதல் அமைச்சர் இந்தியாவிலேயே தளபதி பிறகு கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்து இனி கவர்னர் வந்தால் தேக்கி வைக்க கூடாது அதை அனுப்ப வேண்டும் ஒரு கால் சட்டம் உனக்கு சில கரெக்ஷன் கொடுத்தால் அது மறுபடியும் நிறைவேற்றினால் கூட கையெழுத்து போட வேண்டும் கண்ணை மூடி கையெழுத்து போட வேண்டும் இந்த தலையில குட்டி எல்லா கவர்னருக்கும் உச்ச நீதிமன்றம் அறிவித்தது ஆனாலும் இது எங்கே போயிருந்தது என்று கேட்டால் இன்னைக்கு ராஜ்யசபாவினுடைய தலைவர் அவர் ஒரு பெரிய வக்கீல் அவர் எங்கே போய் கேட்டார் நாமல்ல சுப்ரீம் கோர்ட் தளபதியுடைய வரலாற்றை எழுத வேண்டியதெல்லாம் சார் நான் இப்ப நேரில் சொல்லிட்டு போறேன் அதாவது கவர்னருக்கு நமக்கு மட்டும் இல்லை நாம் அது வழி தான் சுப்ரீம் கோர்ட்டை கேட்டோம் ஆனா சுப்ரீம் கோர்ட் சொல்லி சொன்னார் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி கையெழுத்து போட்டு ஆகணும் அப்படின்னு சொன்னார் உடனே அது பொத்திக்கிட்டு வந்தது யாருக்கு ராஜசபா தலைவருக்கு உடனே அவர் சொன்னாரு அது எப்படி பார்லிமெண்ட் உயர்ந்தது பேசக்கூடாது ஐவரி ஜென்னிங்ஸ் இந்த கான்ஸ்டியூஷனை பற்றி எழுதியிருக்கார் எந்த உயர்ந்தது என்று சொல்லக்கூடாது அவரவர் சேர்ந்தது ஆனால் பார்லிமெண்ட் தான் உயர்ந்தது ஜனாதிபதி என்று சொல்வது அரசியல் சட்டத்திலே மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை அரசியல் விற்பனர்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கிறார் ஆகையினால் இந்தியாவில் ஒரு பெரிய கான்ஸ்டியூஷனல் கிரைஸ் உருவாக்கி காட்டியவர் நம்ம தளபதி அவர்கள் தான் இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு எத்தனையோ அமெண்ட்மெண்ட்ஸ் ஆனால் முதல் முதல் அமெண்ட்மெண்ட் ஒரு ஒருத்தர் சண்பக தோராஜின் பேர் அவங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ்ல பேக்வேர்டுக்கு இடம் கொடுத்ததுனால எனக்கு கிடைக்கலன்னு அவங்க இந்த ஐகோர்ட்டுக்கு போனாங்க இந்த ஹைகோர்ட்டில் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அது கொடுக்க தப்பு கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டாங்க உடனே சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க அத்தனை பேரும் சுப்ரீம் கோர்ட்லையும் தீர்மானத்தை வாங்கிட்டாங்க அதுக்கப்புறம் தான் பண்டிகை நேரு கேட்டு கான்ஸ்டியூஷனல் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததும் இங்கேதான் நிறைவேற்றப்பட்டது ஆகவே இப்போது இந்தியாவில் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் உட்கார்ந்த இடத்திலிருந்து இந்திய பெருமையை நை நாட்டியிருக்கிறார் இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்றாங்க இந்தி வேணாம் கொண்டாந்தார் தீர்மானம் மகாராஷ்டிரன் தீர்மானம் கொண்டாடு ஆகையினால் ஒரு வழிகாட்டியாக இருக்கார் இது சட்டத்துறை அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன விவகாரங்களை கூட எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியானது என்ன வார்த்தைத் திறனாளிகள் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் போய் உட்கார்ந்து சொன்னிருக்காரு நாமினேஷன் இவ்வளோ பெரிய சமாச்சாரம் இதெல்லாம் இதையெல்லாம் இந்த சட்டமன்றம் தான் நிறைவேற்றுகிறது ஆக சட்டமன்றம் நிறைவேற்ற சட்டமன்றத்தை நடத்துகிற முதலமைச்சர் நிறைவேற்றி ால நம்முடைய இந்த மன்றத்தில் ஆண்டு காலத்தில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இருந்திருக்கிறோம் கருத்து வேறுபாடுகள் வரும் எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு பதில் சொல்வது வரும் ஆனால் ஒன்றை வைத்துக்கொள்ளுங்கள் யாரையும் தனிப்பட்ட வகையில் புண்படுத்த வேண்டும் என்று நாங்களோ எங்கள் கட்சியோ எங்கள் தலைவரோ நினைத்ததில்லை ஆராயிருந்தாலும் அவர்களுக்கு ஒரு வரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று கருதுகிறவர் உங்கள் கொள்கை உங்களுக்கு உண்டு எங்கள் கொள்கை உண்டு ஆனால் கண்ணியம் தவறாமலே எல்லோரும் நடந்திருக்கிறோம் நடந்திருக்கிறோம் ஆகியனால் சில நேரங்களில் அரசியல் வேகத்தில் நாம் உணர்ச்சி வகைப்பட்டு சில வார்த்தைகளை கொட்டியிருக்கலாம் அது எல்லாம் யாரும் மனதில் வைக்காமல் நாலாண்டு காலம் நண்பர்களைப் போல் நாம் இருக்கிறோம் எனவே சட்டமன்றம் மகத்தான காரியத்தை நடத்தியிருக்கிறார் இது நாலாண்டு காலத்தில் நம்முடைய தளபதி முதலமைச்சராக நடத்தியிருப்பது எனக்கு ரொம்ப பெருமை ரொம்ப பெருமை காரணம் நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை இன்றைக்கு அகில இந்தியாவின் அத்தனை அரசியல் கோயில் நிற்கிறதே என்பதில் எனக்கு இந்த மன்றத்திலேயே எனக்கு அவர் முத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை நான் இப்போ பார்த்த பிள்ளை என்று காரணம் அக்காந்த இடத்தில் நாலாண்டு காலத்துக்குள்ளாக நாலாண்டு காலத்துக்குள்ளாக அகில இந்தியாவின் பெருமை போய் கான்ஸ்டிடியூஷன் ஒரு அமெண்ட்மெண்ட் வரப்போகுது இப்போ அந்த நிலையை கொண்டு வந்தவர் நாளைக்கு வரலாற்றில் எழுதுவார்கள் இது யார் என்று கேட்டால் தளபதி மு க ஸ்டாலின் என்று வரலாற்றில் எழுப்பார்கள் ஆகையினாலே அவருக்கு என்னுடைய பாராட்டை சொல்லிக்கிறேன் ஒரே ஒரு நீட்டை நிறுத்தி இருக்கார் இது ஊற்றுக்கு அழியாம இந்திக்கொண்டு இருக்கார் ஆகிறால் எங்களுடைய கட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரியத்தையும் விடாமல் அதே நேரத்தில் ஜனநாயகத்தையும் மறக்காமல் அதே நேரத்தில் எதிர்கட்சிகளையும் பண்போடு நடத்த வேண்டும் என்ற அதையும் விடாமல் தோழமை கட்சிகளுக்கும் அவர்களையும் அனைத்துக் கொண்டு எப்படி எப்படியா கற்றாய் இந்த விதையெல்லாம் என்று அவரை நான் பார்த்து கேட்க வேண்டும் என்று சொல்கிறேன் அவங்க அப்பா அவளுக்கு நான் பழகி இருக்கிறேன் அவருக்கு அந்த விந்தையெல்லாம் தெரியும் ஆனால் இவர் பேசாமல் இருக்கான்னு செய்கிறார் கலைஞரை சொல்வார் இவரை யோ சாரி ரொம்ப அமுக்க தெரியுமா அவனுக்கு பேசாமல் இருப்பான் அப்படின்னு சொல்லுவார் அந்த தலைவர் சொல்வார் அடி கடிக்க அவன் அழகிரி படப்படா பேசுவான் ஐயா இவன் சரியான அமுக்கன்னு அப்படி அமுக்கராக இருந்து இவ்வளோ வேலை பண்ணியிருக்கீங்களே இன்னும் சேர்ந்த பொறுத்தலை எனவே நீங்கள் தான் உட்கார்ந்து பேசி தான் தான் இந்த சட்டமன்ற கட்சி நான் ஒத்தான் உழுந்து உழுந்து சட்டமன்றத்தில் பணியாற்ற சபாநாயகர் அவர்களே உங்களுக்கு நான் படுத்தப்படுகிறேன் இதில் ரொம்ப மாட்டிக்கிட்டு நீங்கள் தான் இருந்தாலும் வரும் கோபம் வந்தாலும் அப்படி தான் சில நேரத்தில் வரும் சில நேரத்தில் அந்த கோவம் போய் கோபம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவாய்க்கு கையை தூக்குனா கொடுக்கவே மாட்டார் ஆனால் வந்துட்டு அப்போ தான் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பார் அதனால் இப்போ கூட சாயந்தரத்தில் வேலுமணி அவர்கள் பேசுனார் உடனே போகணும்னு சமாதானம் அவர் அவர்கிட்ட போய் நின்னா சமாதானம் ஆகிடுவோம் அந்த அளவுக்கு பாருங்க இந்த மன்றத்தை நீங்கள் நாலு ஆண்டு காலம் எல்லோரையும் மன மகிழ்ச்சி நடத்தி இருக்கிறீர்கள் உங்களுக்கு இந்த மன்றத்தின் சார்பில் மகத்தான நன்றியை பாராட்டை நான் தெரிவித்துக் அதே போன்று என்னுடைய சட்டமன்றத்தை நடத்துவது பேசுவது நாம் இருந்தாலும் நடத்துவது இந்த மன்றத்தினுடைய செக்ரட்டரி தான் சீனிவாசன் அவர்கள் நீண்ட நெடுங்காலம் இதில் இருந்தவர் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே இவ்வளவுக்கு மேலாக என்னுடைய காற்று கருத்து இருந்தாலும் போகாவிட்டாலும் இந்த கடைசி வரையிலே உட்கார்ந்து இருக்கிற மரியாதைக்குரிய அம்மையார்

ஒற்றுமையாக இருந்து பணியாற்றி இருக்கிறோம் எனவே தலைவரிடத்தில் என்ன மரியாதை உண்டோ அதே மரியாதை இவர் கொடுத்திருக்கிறோம் ஆக மன்றத்தில் இருக்கிற அவ்வளவு பேருக்கும் இதைவிட காலையிலிருந்து மாலை வரையிலே இந்த காடுகள் இருக்கு போலீஸ் அவர்களுக்கும் ஏன்னா அவங்க தான் நாம் உட்காந்துருக்கிறோம் அவங்க இருக்காங்க அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டை நன்றியை தெரிவித்து எங்கள் செய்தியெல்லாம் எல்லாம் நல்ல முறையில் வெளியிட்டிருக்கிறீர்கள் சில நேரங்களில் குத்தராக வெளியேற்றுகிறீர்கள் போடுகிறீர்கள் எப்படி இருந்தாலும் பத்திரிகை பத்திரிகை தான் நீங்கள் தான் இந்த நாட்டிலே நன்மைக்கும் தீமைக்கும் பொறுப்பாளிகளாக காட்டுகிறவர்கள் உங்களுக்கு என்னோட படிவான வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்து என்னுடைய உரை நாமளுக்கே நன்றி வணக்கம் அதில் உரை மாண்மக ஆதிராவுடன் நல் ஆதிராவுடன் நலத்துறை அமைச்சர்கள்